ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, காலையில் இருந்து இந்த நன்னாளில் உன்னை ஆசிர்வதிக்க உன் அப்பன் முருகன் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். 5 நிமிடத்திற்குள் இதை கேட்டுவிடு பிள்ளையே. அவன் அப்பாவிற்கு கால் வேற வலிக்கின்றது. இன்று மிக பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரும். இப்போது உன் மனம் விரும்பாத சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன என்று நீ கவலைப்பட வேண்டாம் பிள்ளையே. வாழ்க்கை உன் விருப்பத்திற்கு எதிராக நகர்கிறது என்று நினைத்து பயப்படாதே. அவையெல்லாம் உனக்கு நல்லதை கொடுக்க மட்டுமே நிகழ்கின்றன. இன்று உன்னை சோதிப்பது போல் தோன்றும் சூழ்நிலைகள் நாளை உன் மனம் விரும்பும் ஆசிர்வாதங்களாக மாறும். நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால் நீ எதிர்பார்த்ததை விட சிறந்த மகிழ்ச்சியும் நன்மையும் உன்னுடைய வாழ்வில் மலரத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் வரும் அனைத்தும் நன்மைக்காகவே என்பதை உணர்ந்து மன அமைதியுடன் இரு பிள்ளையே. நல்லது தான் நடக்கப் போகின்றது. உன் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை விட்டு விலகி செல். நம் வாழ்க்கையில் எந்த முயற்சிக்கும் தடையில்லை. நீ உன் மனதை ஒருமுகப்படுத்தி முயற்சி செய்தால் அந்த இருண்ட எண்ணங்கள் தானாகவே மறைந்து போகும். முயற்சிதான் உன் செயலை உயர்ந்த திருவினையாக மாற்றும். ஆகையால் மனதை தூய்மையாக்கி நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கொள். அவை உன்னை வெற்றிக்கு அழைத்து செல்லும். வெற்றி உன் பாதையில் தவறாமல் வரும் பிள்ளையே. மனதை அமைதியாக வைத்திரு. பிறர் என்ன செய்தாலும் கோபமோ வெறுப்போ காட்டாதே. பொறுமையோடு நட. காலம் உனக்கான நன்மையை நிச்சயம் வெளிப்படுத்தும். உனக்கு எதை எப்போது தர வேண்டுமோ அதை அப்போது நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக வருந்தாதே. அதை உன் கையில் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நீ நீண்ட நாட்களாக வேண்டிக் கொண்டிருக்கும் ஆசை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேறும். அதை உனக்கு கொடுக்க தேவையான நேரம் நெருங்கிக் கொண்டு இருக்கின்றது பிள்ளையே.
அதுவரை சற்றும் தளராமல் பொறுமையுடன் இரு. இன்று நீ காட்டும் பொறுமை நாளை உனக்கு பெரிய வெற்றியாகும். நான் உன் பக்கம் இருக்கின்றேன். எனவே எந்த கவலையும் வேண்டாம். நிச்சயம் உன் ஆசை நிறைவேறும். உன்னை ஆசிர்வதித்தும் விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருப்பாய். ஓம் முருகா.